சித்த மருத்துவர் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகின்ற அயோத்திதாசர் பண்டிதர் தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் முன்னோடியான ஒருவர் ஆவார். இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். இவர் இருபது ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். தன்னுடைய மனைவி பெயர் தனலட்சுமி. தனலட்சுமி என்பவர் புரட்சியாளர்களுள் ஒருவரான இரட்டைமலை சீனிவாசன் அவருடைய தங்கைதான் இவர். இவர் அந்த காலத்திலேயே எட்டாம் வகுப்பு வரை படித்தவர். இவர்களுக்கு ஆறு பிள்ளைகள், நான்கு ஆண் பிள்ளைகளும் இரண்டு பெண் குழந்தைகளும் ஆவர். முதல் மகன் பெயர் பட்டாபிராமன். இவர் தன்னுடைய தந்தையான அயோத்திதாசர் பண்டிதருக்கு எழுத்து பணிக்கும் கல்வி பணிக்கும் முழுமையான உறுதுணையாக இருந்தவர். இரண்டாவது மகன் பெயர் மாதவராம். இவர் தன்னுடைய தந்தைக்கு மருந்தாளுநராக பணியாற்றினார். மூன்றாவது மகன் பெயர் ஜானகிராமன். இவர் ரயில்வே துறையில் பணியாற்றினார். நான்காவது மகன் பெயர் ராசாராமன். இவர் தன்னுடைய தந்தையோடு இணைந்து பௌத்தம் பரப்ப உறுதுணையாக இருந்தவர். கடைசி இரண்டு பிள்ளைகள் பெண் பிள்ளைகள். இவர்கள் இருவருமே அந்த காலத்திலேயே எட்டாம் வகுப்பு வரை படித்திருந்தார்கள். அயோத்திதாசரின் பன்முகம் என்னவென்றால் கல்வியாளர், சமூக சீர்திருத்தவாதி, சிறந்த இலக்கியவாதி, சமூக அரசியல்வாதி, சிறந்த படைப்பாளி, சிறந்த மருத்துவர் என்றெல்லாம் புகழப்பட்டவர் தான் இந்த அயோத்திதாசர் பண்டிதர். தமிழ்த்தென்றல் என்று அழைக்கப்படும் திருவிக்காவின் குடும்பத்திற்கு மருத்துவ வைத்தியராக இவர் இருந்தார். குறிப்பாக திருவிக்காவிற்கு இளமை வயதில் ஏற்பட்ட முடக்குவாதத்திலிருந்து குணப்படுத்துவதற்கு சிறந்த மருத்துவராக இவர் இருந்தார். இவர் மருத்துவம் செய்ததின் நிமித்தமாக திருவிக்கா அவர்கள் சிறந்த இலக்கிய படைப்புகளை அவர் செய்ய முடிந்தது. பூர்வ தமிழர்களை பார்ப்பனர்களும் உயர் சாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மக்களும் அவர்களை நசுக்கும் போது வெகுண்டெழுந்தவராக அயோத்திதாசர் பண்டிதர் காட்சியளித்தார். அகழ்வாராய்ச்சியாளர்கள் தடயங்களை மட்டுமே கண்டுபிடித்தார்கள். ஆனால் அயோத்திதாசர் பண்டிதரோ திட்டமிட்டு அழிக்கப்பட்ட பூர்வக்குடி மக்களின் வரலாற்றை கண்டறிந்தவராக காட்சியளித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தாழ்த்தப்பட்டவர்கள் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர்களை பூர்வ தமிழர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் பூர்வ தமிழர்களை இந்துக்கள் இல்லை என அறிவித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பலர் உதவியுடன், குறிப்பாக ஆல்காட் என்பவரின் உதவியுடன் பூர்வ தமிழர்களுக்கான பல பள்ளிகளை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இந்திய பௌத்த மதத்தின் புதிய மறுமலர்ச்சியாளர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டார். தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோருக்கான இயக்கத்தை முதலில் உருவாக்கியவர் இவரே.
திருவள்ளுவர், ஔவையார் இவர்களின் படைப்புகளை பௌத்த மார்க்கத்தின் வழியாக தன்னுடைய புரட்சிகளை இவர் செய்தார். ஆதி திராவிடர்களான பூர்வீக குடிகளின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டவராக இவர் காட்சியளித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அயோத்திதாசர் சென்னை மாகாண சங்கத்தின் வழியாக அரசுக்கு இரண்டு கோரிக்கைகளை வைத்தார். ஒன்று கல்வியுரிமை, இரண்டாவது நில ஒதுக்கீடு. ஒன்று இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இவருடைய கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் தாழ்த்தப்பட்டவர்களாக கருதப்படுகின்ற பூர்வ குடிகளுக்காக கல்வியை பரவலாக்கப்பட வேண்டும் என்ற அரசாணை வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு எல்லோருக்கும் நிலங்களை சரிபாகமாக கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அந்த நிலங்களே தற்போது நாம் சொல்லப்படுகின்ற பஞ்சமி நிலங்கள். பஞ்சமி நிலத்தின் முதல் தலைவர் அயோத்திதாசர் பண்டிதர் என்பது குறிப்பிடத்தக்கது.